Welcome to HRB Riya Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மின்னலையில் ஒரு ரசம் வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த இலை எங்கே கிடச்சாலும் விட்டுறாதங்க. இது வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கிறது நல்லது. இது வாய் தொல்லை, வயிறு உப்புசம், வயிற்று பொறுமல் எல்லாத்தையும் குணமாக்கும். தேக்கி தேக்கி வச்சுருந்த வயிற்றுல தேங்கி இருக்கிற காற்று எல்லாம் வெளியாகிடும். இந்த மின்னலை ரசம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இதை சுத்தம் பண்ணிக்கணும். எல்லாம் ஒவ்வொரு இலையாக பூச்சி இல்லாமல் பார்த்து இப்படி காம்போடு தான் போடணும். இப்படி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொரு இலையாக சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இப்படி காம்போடு தான் சுத்தம் பண்ணி போடணும். இது சாப்பிட நல்லாயிருக்கும். பருப்பு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதில் புளி தேவையான அளவு புளி கரைசல் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன் எங்களுக்கு தகுந்த மாதிரி. அதுலேயே தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 5 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், 5-6 பல், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். பருப்பு துவரம் பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் பருப்போடு இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு ஊற்றினா தான் இந்த ரசம் நல்லாயிருக்கும். அதுக்கு உள்ள மசாலா பொடி கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு, ஜீரக பவுடர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதில் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ரொம்ப 1-2 இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இது 1-2 போட்டு தான் ரசம் வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டேங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதுலேயே இந்த மின்னலையை போட்டுடலாம். நல்லா பூச்சி பார்த்து ஆஞ்சி கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இந்த மின்னலையை போட்டுடலாம். இந்த ரசம் இந்த இலைய நல்லா ஸ்மெல்லாக வாசனை அடிக்கும். நல்லா இப்போ மூக்கு இப்படி கசக்கி மூக்கில் மோந்து பார்த்தாக்கா நல்லா வாசனை அடிக்கும். எப்படியாப்பட்ட அஜீரண கோளாறு இருந்தாலும் இந்த ரசம் ஊற்றிக்கிட்டால் நல்லா போயிடும். இதை மூடி போட்டு வேகட்டங்க. கடைசியில் தான் தாளிப்பு. அந்த அடுப்பில் அப்படியே இந்த பருப்பை தாளிச்சிடலாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கடுகு மிளகா பொரியட்டும். கடுகு மிளகா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு 2 பல் தட்டி போட்டிருக்கேன். ரொம்ப போட வேணாம், ஒரு 2 பல் போதும். கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம் பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி போட்டுக்கோங்க. அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தேங்காய் துருவி சேர்க்கல, இதை வந்து அரைச்ச தேங்காய் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் நல்லா வெந்துட்டால் சரியாக வந்துடும். இந்த பருப்பு கடைஞ்ச இதை வந்து பருப்பு கடைஞ்சி மின்னல ரசம் வச்சான்னு சொல்லுவோம். மின்னல ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இன்றைக்கி தாளித்து விட்றலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கருவிடம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மணக்குங்க. இந்த கருவிடம் போட்டு இந்த ரசத்துக்கு தாளித்தா நல்லா சூப்பராக மணக்கும். தாளித்து ஊற்றியாச்சு. வீடே மணக்க அருமையான மின்னல ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தாளித்த உடனே அடுப்பு அடக்கிட்டு மூடி போட்டுடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து பாருங்கள். ரசம் ரெடி ஆயிடுச்சு. கடைஞ்ச பருப்பு கடைஞ்சதான் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.